பள்ளங்களில் விழுந்து எழும்பிய பஸ் நகரத்தின் நெஞ்சிலிருந்து, கால் முட்டிலிருந்து, விரல் முனையிலிருந்து என்னை பெயர்த்து கொண்டு போனது. ஏதோ ஜின்னு ஆவி என் கண்களை கட்டி ஏழாம் கடலுக்கு அக்கறை கொண்டு செல்வது போன்ற பிரமை. மனித நடமாட்டம் இல்லாத ஒரு சாலை ஓரத்தில் என் கண்களில் இருந்து கட்டை அது அவிழ்த்து விட்டது. டவுன் பஸ்ஸிலிருந்து இறங்கிய இடத்தில் எதிர் திசையில் ananthasayanamcolonny என்ற பெயர் பலகை. அதையொட்டி ஒரு டீ கடை. டீ கடையை தாங்கியிருந்த நான்கு தூண்களில் ஒன்று பஸ் நிறுத்த பலகை மாட்டியிருந்த தூண். அந்த தடயம் டீ கடைக்கும் அனந்தசயனம் காலனிக்கும் இடையிலான நெருக்கத்தை சுட்டியது. காலனி மக்களை, குறிப்பாக பிரபலமான பேராசிரியர் சீனிவாசனை டீ கடை உரிமையாளர் தெரியாமல் இருக்க முடியாது. அண்ணே, ப்ரொஃபசர் சீனிவாசன் வீடு எந்த பக்கம்? ப்ரொஃபசர் சீனிவாசன்? கடை உரிமையாளர் சற்று ஆலோசனை செய்துவிட்டு பேராசிரியரின் உருவ அமைப்பை சொற்களால் வரைந்தார். மீச வச்ச ஆள். ஆமா. கண்ணில கண்ணாடி, கொஞ்சம் கஷண்டி தலை, கருப்பு, உயரமான ஆள். ஆமாண்ணே, அவரே தான். இறங்கிய இடத்திலேயே வீட்டை கண்டுபிடித்து விட்ட மகிழ்ச்சி நெஞ்சுக்குள் மத்தாப்பு கொளுத்தியது. ஆளை பார்த்திருக்கேன், ஊடு காலனிலே தான், ஆனா எங்க தங்கியிருக்காருன்னு தெரியாது. சோர்வு மனத்தை கசக்கியது. காலனிக்கு உள்ளே நுழைந்த போது கண்கள் ஒத்திய ஒரு விளம்பர பலகை என்னை அச்சுறுத்தியது. தெருக்களை அசுத்தம் செய்யாதீர்கள், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த அச்சுறுத்தலுக்கு எனக்குள்ளே ஒரு பரிகாரம் இருந்தது. இன்னும் சில வினாடிகளில் பேராசிரியர் சீனிவாசனின் வீட்டுக்கு செல்லவிருப்பதால் வசதியாக அங்கேயே சிறுநீர் கழிக்கலாமே. அங்கு நின்றிருந்த போது பார்வை பரவி சுழன்றது. பின்னல் நிறைந்த தெருக்கள், மாடி கட்டடங்கள், தெருக்கள் துவங்கும் இடத்தில் மஞ்சள் நிற சிமெண்ட் பலகையில் கருப்பு எழுத்துக்களுக்கு நேராக எண்கள். ஏ ஒன்று முதல் நூறு, பி இருபது முதல் அறுபது, இப்படி. எந்த தெருவில் முதலில் நுழைவது என்ற குழப்பம். ஐயப்பாடுகள் மனதை கிளறின. வெறிச்சோடி கிடக்கும் தெருக்கள், மயான அமைதி. யாரிடம் போய் விசாரிப்பது? விடுமுறை நாட்களில் என் மகனும் அவனுடைய நண்பர்களும் எங்கள் தெரு மணலில் கிரிக்கெட் மட்டையால் அடித்து தூள் கிளப்பி கூப்பாடு போடுவதை நினைத்தேன். அப்போதெல்லாம் மகனையும் ஏனையோர்களையும் கண்டிப்பதுண்டு. ஏண்டா தெருவுல கிடந்து கத்துதியோ, வீட்டுக்குள்ள போய் படிங்கல. இதை அவர்கள் காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை. எரிச்சலாகவே இருக்கும் அவர்கள் மீது. இப்போது அனந்த சயனம் காலனியில் ஏதேனும் தெருவில் பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடுகிறார்களா என்று கூர்ந்து நோக்க தோன்றியது.